வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கன்னி லக்னத்தில் பிறந்து Thulaam ராசியில் சஞ்சரிக்கும் நீங்கள் அறிவுத்திறன் மற்றும் கலைநயம் ஆகிய இரண்டையும் சரிசமமாகப் பெற்றிருப்பீர்கள். உங்கள் லக்னாதிபதி புதன் என்பதால் எதையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படும் குணம் உங்களுக்கு இயற்கையிலேயே அமைந்திருக்கும். அதே சமயம் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு மென்மையான போக்கையும் வசீகரமான பேச்சையும் கொடுத்திருக்கிறார்.
பொதுவாக நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்துத்தான் செய்வீர்கள். உங்கள் வாழ்வில் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். யாராவது தவறு செய்தால் அதை சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். ஆனால் அதை மிகவும் நாகரீகமான முறையில் எடுத்துச் சொல்வீர்கள். உங்கள் தோற்றம் மிகவும் நேர்த்தியாகவும் மற்றவர்களை கவரும் வகையிலும் இருக்கும் என்பதால் உங்களைச் சுற்றி எப்போதும் ஒரு நட்பு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு காரியத்தை தொடங்கினால் அதில் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டு அதன் முடிவை சிறப்பாக கொண்டு வருவீர்கள். புதனின் ஆதிக்கம் உங்களை ஒரு சிறந்த கணக்காளராகவோ அல்லது பேச்சாளராகவோ மாற்றும். அதே சமயம் சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களை ஒரு கலை ரசிகராக வைத்திருக்கும். எப்போதாவது ஒரு முறை உங்களின் அதிகப்படியான சிந்தனை உங்களை ஒருவித குழப்பத்தில் ஆழ்த்தினாலும் உங்கள் சமயோசித புத்தியால் அதிலிருந்து மிக எளிதாக வெளியே வந்துவிடுவீர்கள். உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய பலமே உங்களின் நேர்மையும் மற்றவர்களை கையாளுவதில் நீங்கள் காட்டும் நிதானமும் தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் பொறுப்பானவராகவும் அனைவரிடமும் சமமாக பழகக்கூடியவராகவும் இருப்பீர்கள். உங்கள் வீட்டில் எப்போதும் ஒரு ஒழுங்குமுறை இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். குறிப்பாக சுத்தம் மற்றும் நேர்த்திக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஒரு தோழமையான உறவை எதிர்பார்ப்பீர்கள். அதேபோல அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதில் உங்களுக்கு தனி மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் லக்னத்தின் குணமான விமர்சனம் செய்யும் பண்பு சில நேரங்களில் குடும்பத்தில் சிறு மனக்கசப்புகளை உருவாக்கலாம். ஆனால் அதை உங்கள் ராசியின் குணமான சமாதான போக்கை கொண்டு உடனே சரி செய்து விடுவீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நீங்கள்தான் முதலாளாக ஓடிப்போய் நிற்பீர்கள். உங்கள் பெற்றோர்கள் மீது நீங்கள் அதிக பற்றும் மரியாதையும் வைத்திருப்பீர்கள். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதையே உங்கள் வாழ்நாள் கடமையாக கருதுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்களின் சொல்லுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும் என்பதால் முக்கிய குடும்ப முடிவுகளில் உங்கள் ஆலோசனையை அனைவரும் எதிர்பார்ப்பார்கள். உங்கள் வீட்டை எப்போதும் கலைநயமிக்க பொருட்களால் அலங்கரித்து வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் உங்களை விடச் சிறந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. குடும்பத்தின் கௌரவத்தை காப்பாற்ற நீங்கள் எப்பேற்பட்ட தியாகத்தையும் செய்ய துணிவீர்கள். அதே சமயம் உங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்தில் யாராவது தலையிட்டால் அதை நீங்கள் ரசிக்க மாட்டீர்கள். வியாபாரம் மற்றும் தொழில் என்று வரும்போது நீங்கள் ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் புத்திசாலித்தனமான முதலீட்டாளராகவும் விளங்குவீர்கள். குறிப்பாக தகவல் தொடர்பு, எழுத்துத்துறை, பதிப்பகம் அல்லது கலை சார்ந்த வியாபாரத்தில் நீங்கள் ஈடுபட்டால் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் ஆடை, ஆபரணங்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் சார்ந்த தொழில்களும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தேடித்தரும். நீங்கள் எதையும் முறையாக திட்டமிட்டு செய்வதால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு மிக குறைவு.
வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் பழகும் விதம் மிகவும் கண்ணியமாகவும் நேர்மையாகவும் இருக்கும் என்பதால் உங்கள் தொழிலில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கும். கூட்டுத் தொழில் உங்களுக்கு சில நேரங்களில் சவாலாக இருக்கலாம். ஏனென்றால் உங்களின் துல்லியமான கணக்கு வழக்குகள் மற்றவர்களுக்கு சற்று கடினமாக தோன்றலாம். ஆனால் அதுவே உங்கள் வியாபாரத்தின் வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். புதிய யுக்திகளை தொழிலில் புகுத்துவதில் நீங்கள் மிகவும் ஆர்வம் காட்டுவீர்கள். சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கணிக்கும் திறன் உங்களுக்கு இயற்கையிலேயே இருப்பதால் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் கீழ் வேலை செய்பவர்களை நீங்கள் மிகவும் கண்ணியமாக நடத்துவீர்கள். அவர்களுக்கு தேவையான ஊக்கத்தையும் ஆதரவையும் கொடுத்து உங்கள் நிறுவனத்தை லாபப்பாதையில் கொண்டு செல்வீர்கள். கடின உழைப்பை விட புத்திசாலித்தனமான திட்டமிடலே உங்களை ஒரு சிறந்த தொழிலதிபராக மாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களின் விடாமுயற்சி உங்களை உலகளவில் புகழ்பெற்ற ஒரு நபராக மாற்றக்கூடும்.
உத்தியோகத்தில் நீங்கள் எப்போதும் ஒரு நம்பகமான பணியாளராகவும் மிக துல்லியமாக வேலை செய்பவராகவும் திகழ்வீர்கள். அலுவலகத்தில் உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை நம்பி பெரிய பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைப்பார்கள். எந்த ஒரு சிக்கலான வேலையையும் பகுப்பாய்வு செய்து அதை மிக எளிதாக முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக வங்கித்துறை, கணக்கியல் அல்லது சட்டத்துறையில் நீங்கள் இருந்தால் உங்கள் புகழ் ஓங்கி இருக்கும். உங்கள் சக ஊழியர்களுடன் ஒரு இணக்கமான உறவை வைத்திருப்பீர்கள் என்றாலும் வேலையில் எந்த ஒரு சமரசமும் செய்ய மாட்டீர்கள். தவறு நடந்தால் அதை சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். உத்தியோக உயர்வுக்காக நீங்கள் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியதில்லை. உங்களின் உழைப்பும் நேர்மையும் உங்களுக்கு தகுந்த அங்கீகாரத்தை மிக விரைவில் பெற்றுத்தரும். வேலையில் சில நேரங்களில் உங்கள் மீது பொறாமை கொண்டவர்கள் வரலாம். ஆனால் உங்கள் திறமை மற்றும் நேர்மையால் அவர்களை நீங்கள் எளிதாக வென்றுவிடுவீர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருப்பதால் அலுவலகத்தில் நீங்கள் எப்போதுமே ஒரு அப்டேட்டான நபராக இருப்பீர்கள். நிர்வாகத் திறமை உங்களுக்கு இயற்கையிலேயே இருப்பதால் ஒரு குழுவை வழிநடத்தும் பொறுப்பு உங்களை தேடி வரும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுக்கு நீங்கள் ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்வீர்கள். வேலைப்பழு அதிகமாக இருந்தாலும் அதை முகம் சுளிக்காமல் முடித்துக் கொடுப்பீர்கள். அலுவலக அரசியலிலிருந்து தள்ளியே இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். உங்களின் தனித்துவமான வேலைத்திறன் உங்களை ஒரு உயரிய பதவிக்கு கொண்டு செல்லும். பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஒரு ஸ்திரமான நிலையை நோக்கி பயணிக்கும். பணப்புழக்கத்திற்கு பஞ்சம் இருக்காது என்றாலும் நீங்கள் செலவு செய்வதில் மிகவும் கராராக இருப்பீர்கள். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பதில் நீங்கள் கில்லாடியாக இருப்பீர்கள். உங்களின் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு பயனுள்ள விஷயத்திற்காக மட்டுமே செலவிடப்படும். இருப்பினும் உங்கள் ரசனைக்கு ஏற்ற கலைப்பொருட்கள் அல்லது நல்ல தரமான ஆடைகளை வாங்குவதற்கு நீங்கள் தயங்க மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அந்த செலவை செய்ய வைப்பார்.
நிலம் மற்றும் தங்கம் போன்ற அசையாச் சொத்துக்களில் முதலீடு செய்வது உங்களுக்கு பெரும் பலனை தரும். உங்கள் பெயரில் சொத்துக்கள் சேரும் யோகம் உங்களுக்கு அதிகமாக உள்ளது. மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்போது மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் மற்றவர்களை எளிதில் நம்பிவிடும் உங்கள் குணம் சில நேரங்களில் ஏமாற்றத்தை தரலாம். உங்கள் வாழ்வின் 30 வயதிற்கு பிறகு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பீர்கள். அது உங்களை சமூகத்தில் ஒரு அந்தஸ்துள்ள மனிதராக மாற்றும். பணத்தை விட கௌரவத்திற்கும் மதிப்பிற்கும் நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் என்றாலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு தெய்வ அருளால் உங்களுக்கு எப்போதும் செல்வம் வந்து சேரும். முறையான நிதி திட்டமிடல் மற்றும் சிக்கனம் ஆகிய குணங்களால் உங்கள் முதுமை காலத்தில் நீங்கள் ஒரு பெரும் செல்வந்தராகவே வாழ்வீர்கள் என்பது நிச்சயம். உங்களின் பொருளாதார வளர்ச்சி என்றும் ஏறுமுகமாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கன்னி லக்னம் என்பதால் வயிற்றில் அடிக்கடி உபாதைகள் வர வாய்ப்பு உண்டு. சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்வதும் சமச்சீரான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதும் உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கும். உங்களின் அதிகப்படியான சிந்தனை காரணமாக சில நேரங்களில் மன அழுத்தம் அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். உங்கள் ராசி துலாம் என்பதால் சிறுநீரகம் மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்க அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் மற்றும் இயற்கையான பானங்களை அருந்த வேண்டும். அவ்வப்போது நடைபயிற்சி மற்றும் யோகா செய்வது உங்கள் மனதை அமைதியாகவும் உடலை சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவும். இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதிக காரமான உணவுகளையும் எண்ணெயில் பொரித்த உணவுகளையும் தவிர்ப்பது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கண்களில் அவ்வப்போது எரிச்சல் அல்லது பார்வை குறைபாடுகள் தோன்றலாம் என்பதால் முறையான பரிசோதனை அவசியம். உங்கள் மனநிலை சீராக இருந்தால் உங்கள் உடல்நிலை தானாகவே சீராகும் என்பதால் தேவையற்ற கவலைகளை தவிர்ப்பது நல்லது. முறையான ஓய்வு எடுப்பது உங்கள் மூளைக்கு சோர்வை தராமல் பாதுகாக்கும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் எப்போதும் சீராக வைத்திருக்க முடியும். உங்கள் நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் உங்களின் கட்டுப்பாடான வாழ்க்கை முறையே முக்கிய காரணமாக அமையும்.
பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பாசமுள்ள பெற்றோராகவும் அதே சமயம் ஒழுக்கமான முறையில் வளர்க்கும் ஆசிரியராகவும் திகழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களைப் போலவே புத்திசாலிகளாகவும் கலை உணர்வு மிக்கவர்களாகவும் வளர்வார்கள். அவர்களின் கல்வியில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களுக்கு சிறந்த கல்வி நிறுவனங்களில் இடம் கிடைக்க வழிவகை செய்வீர்கள். பிள்ளைகளின் திறமைகளை சிறுவயதிலேயே கண்டறிந்து அவர்களை அந்த துறையில் சாதிக்க வைப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் கலை மற்றும் விளையாட்டுத் துறைகளில் அதிக நாட்டம் காட்டுவார்கள். அவர்களை நீங்கள் முழுமையாக ஊக்குவித்து சாதனையாளர்களாக மாற்றுவீர்கள்.
உங்கள் வாரிசுகள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்பதால் குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழல் நிலவும். அவர்கள் வளர்ந்த பிறகு உங்கள் கௌரவத்தை உலகறியச் செய்வார்கள். சில நேரங்களில் நீங்கள் பிள்ளைகளிடம் அதிக எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கலாம். அதை கொஞ்சம் குறைத்துக் கொண்டு நண்பனைப் போல பழகினால் உறவு இன்னும் பலப்படும். உங்கள் முதுமை காலத்தில் பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு பெரிய தூணாக இருந்து உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். அவர்களின் திருமண வாழ்க்கையை நீங்கள் மிகவும் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பீர்கள். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்கள் சந்ததியினர் புகழுடன் வாழ வேண்டும் என்பதற்காக நீங்கள் பல நற்காரியங்களை செய்வீர்கள். மொத்தத்தில் உங்கள் பிள்ளைகளே உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சொத்தாகவும் உங்கள் பெயரை காப்பாற்றும் வாரிசுகளாகவும் விளங்குவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. பயணங்கள் செய்வதில் உங்களுக்கு தனி ஈடுபாடு உண்டு. குறிப்பாக புதிய இடங்களை பார்ப்பதிலும் அங்குள்ள கலை நுணுக்கங்களை புரிந்து கொள்வதிலும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கித் தரும். அதே சமயம் வெளிநாடுகளுக்குச் சென்று வசிக்கும் யோகமும் சிலருக்கு அமைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடும்போது அது மிகவும் நேர்த்தியாகவும் அதே சமயம் சிக்கனமாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சாதாரண சுற்றுலாக்களை விட ஏதாவது ஒரு செய்தியை தரும் பயணங்களே உங்களுக்கு பிடிக்கும். ஆன்மீக பயணங்களிலும் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். பழமையான கோவில்களுக்குச் சென்று வருவது உங்கள் மன பாரத்தை குறைத்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். பயணங்களின் போது நீங்கள் பல புதிய மனிதர்களை சந்தித்து உங்கள் நட்பு வட்டத்தை விரிவுபடுத்துவீர்கள். அந்த நட்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் எப்போதும் நிதானமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக தொலைதூர பயணங்களை திட்டமிடும்போது வாகனத்தின் நிலையை சரிபார்ப்பது அவசியம். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு புதிய புதிய பாடங்களை கற்றுத்தரும் என்பதால் பயணங்களை ஒரு தேடலாகவே நீங்கள் கருதுவீர்கள். புதிய கலாச்சாரங்கள் மற்றும் புதிய உணவுகளை சுவைப்பதில் நீங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவீர்கள். இது உங்கள் அறிவை மென்மேலும் வளர்க்க உதவும். உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு பயனுள்ள அனுபவமாகவே அமையும். முடிவாக சொல்லப்போனால், கன்னி லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்த உங்கள் வாழ்க்கை என்பது அறிவு மற்றும் நிதானத்தின் ஒரு அழகான சங்கமமாகும். நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்பவர் என்பதால் உங்கள் வாழ்வில் தோல்விகள் என்பது மிகவும் குறைவாகவே இருக்கும். உங்களின் பேச்சாற்றலும் பகுப்பாய்வு செய்யும் திறனும் உங்களை சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் அமர வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் நேர்மை உங்களுக்கு எப்போதுமே கௌரவத்தை தரும். உங்கள் வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதை சாதனையாக மாற்றுவீர்கள். சுக்கிரன் மற்றும் புதனின் ஆதிக்கம் உங்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை தரும். சில நேரங்களில் ஏற்படும் தேவையற்ற கவலைகளை தவிர்த்துவிட்டு தெளிவான இலக்கோடு பயணித்தால் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் தடையின்றி நிறைவேறும். இறை நம்பிக்கை மற்றும் தர்ம சிந்தனை உங்களை எப்போதும் ஒரு பாதுகாப்பான வட்டத்தில் வைத்திருக்கும். நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் உங்கள் சந்ததியினரை காக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒரு கௌரவமான செல்வந்தராகவும் அனைவராலும் மதிக்கப்படும் ஒரு பெரிய மனிதராகவும் வாழ்வீர்கள்.
உங்களின் இந்த உன்னதமான குணங்களே உங்களை சரித்திரத்தில் ஒரு முக்கிய நபராக பதிய வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.